ஒவ்வொரு சமயத்துக்கும் நினைவூட்டும். தீமை எப்படி சாடும், அதுல இருந்து நாம் எப்படி விடுபடணும், அந்த ஞானத்தை தான் உங்ககிட்ட பதிவு செய்யறோம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்து வரக்கூடிய பரிமாணம் கொஞ்சம் அதிக சக்தி வாய்ந்த நட்சத்திரங்களிலிருந்து வரக்கூடியதை அந்த பால்வழி மண்டலத்திலிருந்து அழுத்தமாக வருவதை சூரியன் நோக்கி வரப்போகும்போது இதுல பிரிந்து செல்லும் அணுக்கள் இது ஊடுருவன்னு இதனுடைய அழுத்தம் தாங்காது ஒன்றோட ஒன்று மோதி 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 பலவிதமான கலைகளை இதை தான் நியூட்ரான் ஒவ்வொன்றும் அதற்கு போகும்போது புதிதாக மாற்றக்கூடிய திறன் பெற்றது விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு. அப்ப நியூட்ரான் என்ற நிலை வரப்போகும்போது பலவிதமாக மாறும். அப்ப எது எதோட சேர்க்குதோ புரோட்டான். ஆக இந்த சூரியனிலிருந்து கூடிய பாதரசத்தால் மோதிய நிலைகள் வெப்பமானாலும் விஷம் பிரிந்து சென்றாலும் கடைசி நுனியை தனக்குள் எடுத்து ஒரு இயக்க சக்தி எலக்ட்ரானிக்கா மாறி வந்தாலும் ஒரு உணர்வின் தன்மை எடுக்கப்படும் போது உணர்ச்சிகள் இருக்கும்போது எலக்ட்ரான். அப்போ இதன் உணர்வில் எடுத்து கவரப்படும் போது பல நியூட்ரான் புது புது விதமாக மாற்றிக்கொண்டே. இப்ப நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு அதிர்ச்சியான நிலைகளை ஆக்சிடென்ட பார்த்தா நினைச்சது நியூட்ரான் உங்க உடலுக்குள் போன நல்ல குணங்களை மாற்றி கிடு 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 ஆட ஆரம்பிச்சு. இந்த உணர்வின் அழுத்தம் அதிகமாக யார் உடலை சேர்க்கிறாங்களோ அந்த ஆக்ஷனான உணர்விலிருந்து அதை கவரும் தன்மையாகி இன்னைக்கு நல்ல வழிகளை செய்து கொண்டிருப்போம் நியூட்ரான். புது உணர்வின் தன்மை சேர்த்து அதன் வழி இயக்கச் செல்வது புரோட்டான். அந்த சத்தின் தன்மை கொண்டு நான் பைத்தியக்காரனை சுத்தி நாம் வேதனைப்பட்டா நாம் வேதனைப்படணும். விஞ்ஞான அறிவு கண்டதை காட்டிலும் விஞ்ஞானியை கண்டது இன்னும் கண்டுகொள்ள விஞ்ஞானியால் நாள் காலமாகும். இப்படி பல உண்மையின் நிலை வரப்போகும்போதும் இந்த ஆலயங்களில் நாம் எப்படி நாம மனிதன் பெறக்கூடிய உணர்வும் அந்த அபிஷேகிக்கப்படும் போது அந்த உணர்வின் நல்ல உணர்வு நமக்குள் நுகர்ந்து இந்த பாலை போல மனம் பெறணும், பகிர்ந்து வாழும் சக்தி பெறணும், கண்ணியை போல சுவையான உணர்வு பெறணும், பன்னீரை போல தெளிந்த மனம் பெறணும், என் குடும்பத்தில் அத்தனை பேரும் நல்லா இருக்கும் அந்த நிலை பெறணும். இந்த ஆலயம் வருவரெல்லாம் அந்த நிலை பெறணும் அப்படிங்கிற போது அந்த உணர்வின் தன்மை ஊட்டி நமக்குள் என்ன செய்தான் அந்த நியூட்ரான் இந்த கவலையை சஞ்சலங்களை எல்லாம் மாற்றி நம் உடலுக்குள் செலுத்தி எல்லோரும் பெற வேண்டும் என்ற அமைதி கொண்ட வாழ்க்கை. இது அதிர்ச்சியின் தன்மை வருவது, இது அமைதி கொண்டு உள் செலுத்துவது. இங்க வருவரெல்லாம் பெற வேண்டும். ஏன்னா அவங்க உணர்வெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. பயந்திருப்போம், வெறுப்பாயிருப்போம், வேதனை கேட்டறிந்திருப்போம். இந்த உணர்வெல்லாம் நமக்குள்ள இருக்கு.
அவங்களுக்கெல்லாம் பிறகு நமக்குள் அது இடம் உண்டு. இதை நம் உடலுக்குள் சேர்த்து இந்த உணர்வு தன்மை கலத்தல் வேண்டும். கோயில அந்த பன்னீரை போல தெளிந்தவனும் இந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் அந்த நிலை பெறணும். இந்த கோயிலுக்கு வர்ற குடும்பமெல்லாம் அந்த நிலை பெறணும். நான் தொழில் செய்கிற இடங்களெல்லாம் அந்த நிலை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள் கேட்டறிந்த பிறருடைய தோஷங்களை நாம் அதை நீக்க வேண்டும். அப்படி நீக்க வேண்டும் என்றால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கலந்து இந்த உணர்வுடன் வரப்போகும்போது இந்த உணர்ச்சிகள் நம் உடலை சேர்த்து மகிழ்ச்சியாக வேண்டும். ஞானிகள் மனிதன் எப்படி சந்தர்ப்பத்தால் நல்லவர்கள் அனைத்துமே நாசியாகி விடுகின்றது. அந்த நல்லவன் நல்லவனாக வேண்டும் என்றுதான் நல்லது செய்யப்பட்ட தீமைகளை ஏற்று நல்லது கண்டு உணர்ந்தவன் பரிவும் பண்பும் கொண்டு செயல்படும் போது ஒருத்தனை போ ஒருத்தனை தப்பு செய்கிறான் தப்பு செய்கிறான்னு சொல்லுவாங்க. இந்த உணர்வான பின் அவனை தப்பு செய்தான் நாம சொல்லுவோம். கடைசியில் அவனை காட்டில் நாம் பன்மடங்கு நாம தவறு செய்ய ஆரம்பிப்போம். யார் செய்தது? தவறு செய்வோன் உணர்வை நுகர்ந்தோம். அந்த தவறின் நிலையை தொடைக்க மறந்தோம். அந்த தவறின் உணர்வை நமக்குள் வருது. நாமே தவறு செய்வனாக மாறுகின்றோம். நமது ஞானிகள் நம்ம ஆலயத்தை எவ்வளவு பரிசுத்தப்படுத்தினாங்க. ஏன்னா நீங்க கல்ல சாமியா கும்பிடுறீங்க, உங்களுக்கு அறிவு இருக்குதாங்கிற ஒருத்தன். அந்த கல்லின் தன்மை நாம் அதிகமா எடுத்து அந்த ஆசை கொண்டு இறந்துட்டோம்னா உடல்ல போறோம். இப்ப நாம எப்படி செய்யறோமோ, யாரு கல்லை சாமியா கும்பிடுறான்னு சொல்றாங்களோ அவங்களும் அதே உணர்வு கொண்டு பற்றுள்ள உடல் போய் அவங்க பேயாதான் ஆடுறாங்க. இந்த உடலின் இச்சைக்கு வாழப்படும் இதன் நிலைதான். உடலின் இச்சை மறந்து அருள் என்ற நிலையில் உயிரினும் ஒன்றி வாழ வேண்டும் என்றும் ஒளியின் சரீரம் பெறான். அதுக்குண்டான மார்க்கங்கள் ஞானிகள் எல்லா மதத்திலும் கொடுத்தாலும் இந்த உடலின் இச்சைக்கே தான் கலந்து நாம் உறவாடுகின்றமே தவிர, எப்படி உங்ககிட்ட நைசா பேசினா நம்மளுக்கு உதவி செய்தானே, எதுக்கு நைசா பேசுறேன்? நாலு தரம் உதவி செய்து அஞ்சாவது தரம் நான் கிடைக்கலன்னா என்னால் ஏமாத்துறாள்னு சொல்லி இப்படித்தான். ஆகவே மனிதனுடைய பண்பு எதிர்பார்த்து வாழுகின்றோம். எதிர்பார்த்து நடக்கவில்லை என்றால் மனம் சோர்வடைகின்றோம். சோர்வடைய போகும்போது இது நடக்கவில்லை என்று வேதனைப்படுகின்றோம். இப்படி கலகள் மாறி சிந்திக்கும் தன்மை இழந்தது. ஆனால் உதவி செய்த அன்னைக்கு உதவி செய்தா முடியல போடுங்கன்னு சிந்தனை தேங்கி பார்க்க முடியல. அன்னைக்கு உதவி செய்திருந்தா முடியல அப்படின்னு சொல்லி போட்டு இதை சிந்தனை இல்லாதபடி அவன் மேல வெறுப்பா சொல்லுவோம். இன்னைக்கு நல்லவன் முதல்ல போற்றி இருப்போம். ரெண்டாவது இங்க வந்த உடனே முந்தி வர வர முந்தி மாதிரி ஆள் இல்லைங்க, அப்புறம் மோசமா போயிட்டார்.
இப்படி உணர்வின் தன்மை நமக்குள் கலக்கப்படும் போது இந்த உணர்வின் இயக்கமே நம்மை இயக்குது. நாம் எதை நுகர்கின்றோமோ இது உயிர், அது அரங்கநாதனாக இருந்து அந்த உணர்ச்சிகளை நம்மை ஆளுகின்றது. ஆண்டாள் நமது சாஸ்திரங்கள் இவ்வளவு தெளிவாக கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த பாலபிஷேகம் தேனாபிஷேகம் போடும்போது அந்த உணர்வு உயிரில் மோதப்படும் போது என்ன நடக்கும்? அரங்கநாதன் அந்த மகிழ்ச்சி உணர்வுகளை நமக்குள் அதை ஆளும் என்பதற்கு தான் இது துவைதம். அந்த காவிய படைப்பின் பிரகாரம் அந்த பழத்தை எண்ணும் போது தேனை எண்ணும் போது அத்வைதம். நாம் நுகர்ந்து உயிரிலே படப்பும்போது அந்த உணர்ச்சிகள் விசிஷ்டாத்வைதம், அந்த உணர்வு நம்மளை இயக்குகின்றது. இந்த உணர்வின் தன்மை நாம் ரத்தத்தில கலந்து உடலாகும் போது அந்த கனியை போன்று மகிழ்ச்சியான சொல்லும் மகிழ்ச்சியான செயலும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் வாழ இது துவைதம். இந்த உயர்ந்த குணங்களை எப்படி எடுக்க வேண்டும் என்ற நிலையில் தான் ஞானிகள் சிலையை அமைத்து வச்சாங்க. இப்ப நாம் என்ன செய்யறோம்? கோயில்ல போனா அந்த கல்லை கடவுளாக்கிட்டோம், இந்த மனசை கல்லாக்கிட்டே இருக்கிறோம். ஆக உண்மை இயக்கம் ஆசை நிலையில் வரப்போகும்போது நாம் அதை மறந்துடும். நமக்கு ஊட்டுவதே ஆசை. பழனி கோயிலுக்கு வந்தாச்சுன்னா இந்த உபூதி அணிஞ்சாங்கன்னா அது அபிஷேக உபூதின்னு ஏமாத்துறான். இங்க போகல அபிஷேகத்தையும் தெரியுது. அபிஷேக உபூதி பழனி ஆண்டவர் சன்னதிக்கு வந்தா இது சரி அப்படின்னு இந்த விளம்பரத்தை பார்த்து வாங்குறோம். ஆனா பழனிக்கு நல்ல மனசு தேடி வர்றவங்கள ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். நாம ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் நேரடியா போய் அந்த அதாவது நேரடியாக எவ்வளவு வேணாலும் போகலாம், யாரும் தடைப்படுத்துறது யாருக்கும் இல்லை. என் கண்டிஷன் ஆகிப்போச்சு அப்படின்னு தேங்காய் தரையில போடுறான். அதுல ஒரு குத்தம் காண்டாக்ட் எடுத்துட்டு தேங்காய் இங்கே தான் உடைக்கணும். இன்னொரு பக்கத்துல இன்னொருத்தன் காண்டாக்ட் எடுத்திருப்பான், அங்க போறான்னு அவனுக்கு எல்லாம் கிடைக்கும். குறுக்காட்டி இதுல ஓடுறாங்கிற இல்லை, நான் அங்க சுவாமிக்கு முன்னாடி போறோம் நேற்று என்ன இல்லை இங்க வாடான்னு மரிசி இந்த இடத்துல தர. அப்ப நம்மளை தெய்வம் காக்கும் என்று நினைக்கிறோம் இல்ல, நாம தெய்வத்தை வணங்கி வந்தோம் இல்ல, அந்த தெய்வம் இந்த நல்ல வழியை காட்டணும் இல்ல. இவன் ஆசை கொண்டு உணர்வை எடுத்துக் கொண்டான். இதுதான் ராமாயணத்தில் என்ன செய்யறான் வசிஷ்டர் தர்மம், அதாவது வசிஷ்டர் தசரத சக்கரவர்த்திக்கு பிரம்மகுரு. இந்த வாழ்க்கையின் உணர்வின் தன்மையை என்ன செய்யறோம்? இந்த பத்தாவது நிலை அடையக்கூடிய நிலையில நான் தேங்காய் செதற்காய் போட்டான் ஏதோ சாமி எனக்கு நல்ல சிவன், அப்ப அதை வசியம், அது கவர்ந்து கொள்றோம். இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பிரம்மமாகுது. நாம் எண்ணி எண்ணும் அருந்ததி நமக்குள் உடல்ல பதிவாயிருக்கு. எப்படி செய்தாதான் நல்லா இருக்கும், செய்யலைன்னா நான் மீண்டும் சாமி செய்யணும்னு ஏமாத்திட்டான் கோவிச்சுக்கிடுவான் அப்படின்னு நிலையில போறோம். இந்த செதற்காய் இங்க போட போகும்போது என்ன செய்யறோம்?
இங்க போட்டுட்டா சதுரக்காயிரம் இதை கான்ட்ராக்ட் விட்டு வித்துக்கிறான், இதை கான்ட்ராக்ட் எடுத்து வச்சுக்கிறான். இதே மாதிரி கோயில்ல சேவல்களையும் விட்டுட்டு விட்டுறாங்க. அது கோயில கொண்டு விட்டோன்னா பத்து நாளுக்கு பட்டினியா இருக்கு. முருகன் எப்படி சொன்ன சேவல் கொடியானே அப்படின்னா முன்னாடி நாளை வரக்கூடிய செய்திகளை முன்னாடி அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி பெற்றது இந்த ஆறாவது அறிவு தான் சேவல் கொடியானே. காலையில சேவல் கூவுதில்லை, விடிந்ததை காட்டுதல்ல. இதே போல அந்த ஆறாவது அறிவு கெட்டவன் பெற்றவன் அதன் உண்மை உணர்வை அறிய தெரிந்தவன் சேவல் கொடியவனே. இப்படி தத்துவத்தை கொடுத்தா நாம் என்ன செய்யறோம்? இந்த சேவலவே நேர்த்திக்கடன் விட்டு தலைகீழ தொங்க போட்டு கான்ட்ராக்ட் எடுத்து கொள்றவையில் ரணவேதனை படுறான். ஆக சாமிக்கு அர்ப்பணிச்ச இவன் கையில கொண்டு பட்னியா கிடந்தா இவன் உணர நினைச்ச கோழி என்ன பண்ணும் நினைக்கிறான். இதுல உள்ள காந்தம் அவன் நினைச்சதெல்லாம் கோயிலுக்கு போய் நேர்த்திகடன் பண்ணா இந்த உணர்வின் தன்மையோட பாவி என்னை பட்னியா போட்டு கொள்றானே அம்மா. அந்த ஏலம் போடுறதுக்கு முன்னால் அது படுற அவசியம் பார்க்கணுமே. சும்மா பறக்க விட்டு போனாலும் எவனா புடிச்சிட்டு போனாங்களும் தொந்தரவு இல்லைங்க. அவங்கிட்டவே சேவல் கொடி கட்டின இடத்துல போடணும். நம்முடைய ஆசையின் நிமித்தம் அறிவை இழக்கச் செய்ததை தவிர அருளை நமக்குள்ளே இருளை நீக்கும் உண்மை உணர்வை ஊட்டும் அந்த ஆறாவது அறிவின் தெளிவாக்கும் அந்த ஞான ஸ்தானத்தை சூன்யமாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த ஆறாவது அறிவு நம் உடல் இருக்கக்கூடிய உணர்வினை. ஆகவே ஆலய பண்புகள் மனிதன் அறியாமலிருந்து விடுபட்டு அறிந்து உணர்ந்து உணர்வின் தன்மையை தெளிந்து வாழச் செய்யும் அருள் ஆலயங்கள். ஒவ்வொரு கோயிலும் நாம தப்பா நினைக்கிறோம். நாம் ஒருவன் என்னை வேதனைப்படுத்துவான், என்னை கொலை செய்ய வருகிறான் என்று எண்ணுகின்றோம். இருவனை நான் பார்க்கிறேன்டா அப்படின்ட்டு அச்சுறுத்தும் உணர்வுறப்போது நமக்குள் பயம் இருண்டு விடுகின்றது. பன்னீஸ்வரன் கருப்பணசாமி கிட்ட மோப்பநாயா வச்சிருக்கிறான். அப்ப அவன் சொன்ன உணர்வு நுகர்ந்த பின் என்ன செய்து நம்மை இருளை செய்கிறான். இந்த உணர்வு எரிந்து போகுது வேதனை. அவன் செய்யறதுக்கு முன்னால் நாம் முந்தணும். அது உணர்வோம் நமச்சிவாய சிவாய அவனை வெட்ட வேண்டும் என்ற நிலை வரும். ஆனால் சிந்தித்து திருந்த செய்யும் நிலை இழந்து விடுகின்றது. இந்த உணர்வின் தன்மை நம் உடலில் விளைகின்றது. கருப்பணசாமி கையில ஆர்வால கொடுத்து மோப்பநாய் கொடுத்துருக்கான்னா என்ன செய்யறேன் கருப்பணசாமிக்கு? உனக்கு ஒரு ஆட்டை வாங்கி கொடுத்துறேன்டா, புகழ் வைக்கிறேன், என்னை நீ காப்பாத்துறாங்க. அங்க போய் ஆட்டை அறுத்து கொலை பண்ணி அதை சாப்பிட்டா அது மிச்சி எனக்கு கொண்டு கொடுத்தான், என் மகனை நான் காப்பாத்தேன்னு சொல்லுவேன். ஆக நாம் நுகரும் உணர்வு நல்ல குணங்களை நம் உடலிலே கொல்லுகின்றது.
நாம் மனுஷன் தீமை நிலைகள் கொண்டு நாம் இதே செயலை நாம் பிறரை செயல்படுத்தும் தன்மை புற வாழ்க்கை மாதிரி நம் அக வாழ்க்கைக்குள்ளும் நுகர்ந்த உணர்வு நல்ல குணங்களை கொள்ளுகின்றது என்பதுதான் முச்சந்தியில் வைக்கிறான். ரோட்ல போக போகும்போது எவனாவது சைக்கிள் வந்து மோதித்தான் நினைச்சு இருள் சூழ்ந்துரு அடிச்சனா பாருங்க. சந்தர்ப்பம் எப்படி ஆனது, நம்முடைய சந்தர்ப்பம் என்ன, கொஞ்ச நேரம் கொஞ்சம் பார்த்து பாப்பான்னு சொன்னா போச்சு. பிடிச்சவன் நம்மளுக்கு பலியானும் தொப்பு தொப்பு தொப்புன்னு போடுவோம். அப்ப நிச்சயம் சந்தர்ப்பத்தை நுகர்ந்து அடிக்க போறோம். அதை நாம சரிப்படுத்துறோமா? இதுக்காக வேண்டியதான் கற்பனை சாமி ஏதோ ஏதாவது பார்த்தானு வச்சார். அப்ப நாம் என்ன செய்யணும்? இந்த அறியாமையிலிருந்து அவன் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா. அவர் வேண்டி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும். ஏனென்றால் இது உயர்ந்தவன், அழுக்கை நீக்கியவன், நஞ்சை வென்றவன், நஞ்சை ஒளியாக்கியவன், உணர்வின் தன்மை நுகர்ந்து உயிரிலே பட்ட பின் இந்த உணர்ச்சிகள் நம் இரத்த நாணங்கள் அரங்கநாதன் இந்த உணர்வின் ஒளி அலைகளாக மாற்றுகின்றது, இருண்ட உலகை மீட்டுகின்றது, சிந்திக்கும் தன்மை வருகின்றது. அவர் அனத்தினை சிந்தித்து போய் என்று சொல்லச் செய்கின்றது. அப்ப எதை கொல்லணும்? சந்தர்ப்பத்தின் கொண்ட நிலையில் நம்மளை இப்படி செய்கின்றது, அதை மாற்ற வேண்டும் என்று உருவம். இது துவைதம். அவன் ஞானி காட்டிய உணர்வை எடுத்தால் அத்வைதம். அவன் வழி கொண்டு அவன் பொருள் அறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்ற நாதம் விசிஷ்டாத்வைதம். உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் சேர்த்த பின் துவைதம். தீமையின் உணர்வை சேர்க்காது அவன் அருண் ஞானத்துடன் இயக்க வேண்டும் என்ற உணர்வினை வெளிப்படுத்துவதே இதனுடைய தத்துவம். பார்த்த உடனே பார்க்கணும். அது சாராயம் கொஞ்சம் வச்சு, அது கொஞ்சம் இதெல்லாம் வச்சு மா அதை ஆட்ட விட்டு அதை ஒண்ணு விட்டு அருளாடி அவன் காப்பாற்றுவான்னு சொன்னா எப்படி காப்பான்? அதன் உணர்வு ஆசைப்பட்டு தன்னுடைய குடும்பத்தில் சண்டை வந்த என்ன செய்றாங்க? பாவி மகன் சம்சாரம் இப்படி, என் பாவி மகன் இப்படிங்கிறான், கணவர் இப்படி செய்யறான், நீயே கேளு அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ளே சாபம் விடு நிலை வரும். எத்தனை துயரங்கள் வருகின்றது. அங்கே ஒன்றுபட்டு வருகின்றதா? என்னை இப்படி கொலை பண்ணானே பாவி, அவன் தெரிந்து வாழ்றதுக்கான ஒரு அடா கொடாவை கொடுக்குறேங்கிறான். இப்படி ஒரு குடும்பத்துக்குள்ள இப்படி சாவலை கொடுக்குறேன், கோழியை கொடுக்குறேன். ஏன்னா அவன் வச்சு எனக்காண்டி உதவி, அவன் சாப்பாடு அது அது கொடுப்பான். நாம இதே உணர்வை எடுத்த பின் நம் உடலுக்குள்ள அணுக்கள் வளர்த்தா என்ன சாப்பாடு? கொலை செய்து உணர்வின் தன்மை அந்த இரத்த வாசனை கண்ட உணர்வு வரப்போகும்போது பழிதீக்கும் உணர்விலேயே மனிதனுக்குள் வரும். ஆக மற்றொன்று உணர்வின் தன்மை அதை எதை எடுத்தானோ கொன்ற உயிர் இவன் உடலுக்குள் வருது. கொன்றவன் உடல் தின்றவன் உடலின் தன்மை போகுது. எங்கே நீ வாடா பழிதீத்தன் இல்லவன், நீ வா ஆடா பிறப்போ.
அதான் சித்திர புத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கின்றான். நாம் கண்ணை பார்க்கிறோம், அந்த இருண்ட நிலை செய்ததுக்கு உருவ பார்க்கிறோம், புத்திரனாயிருக்கு. அதுக்கு ஆட்டுக்கு பலி, அதுக்கு பலி கொடுத்து நம்மளுக்கு எவன் எல்லாம் சொன்னானோ அந்த உணர்வின் தன்மை இது பண்ணும் போது அந்த புத்திரன் இந்த குழந்தையை நமக்குள்ள வளர்க்கிறோம். அந்த குழந்தையை வளர்த்த பிற்பாடு என்ன செய்யறோம்? இதே உணர்வின் தன்மை வரும்போது நம்ம எண்ணம் தீமையை நீக்கிறதுக்கு மாறாக கொலை செய்து உணர்வின் தன்மை பழிதீக்கும் உணர்வு கொண்டு வரப்போகும்போது இது ஒன்று சித்திரபுத்திரன் கணக்கு பிரகாரம் நீயும் போய் ஆடா பிறந்து பாரு. நம்ம எண்ணம் நம்மளுக்கு எவனாகி நாளைக்கு ஆடா பிறக்க செய்வது. இதையும் உணர்த்துகின்றான் ஞானி. உணர்ந்தாமா? நம்ம சொல்றதெல்லாம் சாமி என்ன ஆட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றா போறோம், கோழி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. நான் சாப்பிட வேண்டாம்னு சொல்ல, கற்பனை சாமி கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, உங்க நல்ல மனசு உள்ளுக்கு கொண்டு போடுன்னு தான் நான் சொல்றேன். நல்ல குணத்தை கொண்டு போடுது. இப்போ கொல்லும் உணர்வு உள்ளுக்கு போயாச்சு நினைச்சேன். ரத்தத்தில் பொண்ணு ஈஸ்வர லோகம், அந்த அரங்கநாதம் உணர்ச்சிகளை தூண்டுது. அது ஆண்டால் நம்ம தவறு செய்வனாக மாற்றிக் கொண்டிருக்கும். நம் உடலுக்குள் இருக்கும் நாதத்தை உருவாக்குவன் யார்? நம்ம உயிர். அந்த அரங்கத்திலிருந்து நாதத்தை எழுப்பி கொண்டிருப்ப அந்த உணர்ச்சியின் தன்மை தான் நம்மை ஆளுகின்றது. அதை நாம் மாற்றணுமா இல்லையா? அதுக்குதான் நம்ம குருநாதர் சொல்வார், ஒவ்வொரு உயிரும் நீ கடவுளாக மதி, அவன் வீட்டிற்கு ஆலயம் அது என்று எண்ணு, அவனே அமைத்த இக்கோட்டை என்று நீ மதி, உனது உடலும் அறிவே. ஆகவே அங்கு ஒரு மனிதனிடத்தில் தவறு என்று உணர்வை நீ காணப்போகும்போது அவன் நுகர்ந்த சந்தர்ப்பம் அழுக்குகள் செல்லுகின்றது. அந்த அழுக்கின் தன்மைதான் அவன் உடலில் அதை இயக்கமாக மாற்றுகின்றது. அப்ப நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னை திட்டினாலும் பேசினாலும் என்ன செய்ய வேண்டும்? ஈஸ்வரா என்று ஒன்று ஊடுற உயிரான ஈசனிடம் வேண்டி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நான் பெற வேண்டும் என்று உள்ளே செலுத்தி தூய்மையிட்டு அந்த ஆண்டவன் வீட்டிற்கும் ஆலயம் பரிசுத்தமாக வேண்டும். அங்கே மனிதனா உருவாக்கி அரும்பெரும் தெய்வங்கள் மகிழ்ந்து வாழ வேண்டும். அந்த அருள் உணர்வு அந்த மனிதனுக்கு கிடைக்க வேண்டும். அந்த சிந்தனை அங்கே வர வேண்டும். அந்த அருள் வாழ்க்கை நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இப்ப நாம் மனுஷன் நுகர்ந்த உணர்வு நம் உயிரிலே அபிஷேகம் ஆகின்றது. இந்த உணர்வின் தன்மை உயிரிலே படுது, இந்த அரங்கத்தில் அந்த நாதங்களாக வருகின்றது. இந்த உணர்ச்சியில் நமக்குள் ஒத்து வாழும் நல்ல அணுக்களை உருவாகின்றது. ஆகவே நமக்குள் அந்த துருவ நட்சத்திரம் என்ற உணர்வு வரும்போது நாம் உயிரைப் போலவே உணர்வின் தன்மை மாறுபடுகின்றது.
இது மனிதனான பின் பிரம்மாவை சிறைபிடித்தான். வேதனை உணர்வின் நுகரப்படும் போது அதன் வழியே நம் உயிர் பிரம்மமாக்கின்றது. அந்த உணர்வின் தன்மை சிவமாக்கின்றது. ஆறாவது அறிவான கார்த்திகேயா இந்த தீமை என்று தெரிகின்றது. தீமை நீக்கினதே துருவ நட்சத்திரம் என்று ஞானிகள் காட்டிய வழியில் தெரிகின்றது. நமது பூமி துருவத்தின் வழியில் கவர்ந்து வருகின்றது. நம்ம பூமிக்குள் பரவி உள்ளது பரமாத்மாவாக. ஆக அருளை காலையில் அதாவது நாலிலிருந்து ஆறுக்குள் பதிவு செய்தால் எப்போது நினைத்தாலும் அந்த அருளை சேர்த்து நமது வாழ்க்கையில் மனதை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கலாம். ஆக பிறருடைய உணர்வுகள் நம்மை இயக்காது. அருளுணர்வை சேர்த்து தீமையில் புகாது தடுத்து நிறுத்தும் இந்த சக்தி நாம் பெற வேண்டும். இல்லையெனில் இன்று நாம் மனிதன் சேர்த்துக்கொண்ட உணர்வு கொப்ப விஷம் என்று உணரும் போது நம் உடலுள்ள அனைத்துக்கும் விஷத்தை வேதனைப்பட்டோம் என்றார். மனிதன் உருவாக்கிய அனைத்திற்கும் விஷத்தை கொடுத்து கைகால் குடையுது, மூட்டு வலி ஆகின்றது, இடுப்பு வலி ஆகின்றது, தலைவலி ஆகின்றது, உடல் வலிக்கின்றது, நெஞ்சு வலிக்கின்றது, கல்லீரல் வலிக்கின்றது, கல்லீரல் வீங்கி விட்டது, நுரையீரல் வீங்கி விட்டது. இதையெல்லாம் வருவதனால இந்த உணர்வு ஆனப்பின் அந்த மனிதனை உருவாக்கிய செல்கள் அந்த அணுக்கள் அனைத்தும் மாறுகின்றது. இதுக்கு விஞ்ஞானி என்ன செய்கின்றான்? அதற்குண்டான இப்ப நேரடியாகவே அலோபதி மற்ற உடல்கள் உறுப்புகளில் உண்டு அதை ரசமாக்கி உடலை செலுத்தி இந்த உறுப்புகளை வலுவாக்க செய்கின்றான். அதற்குண்டான உபாயங்களை கொண்டு உருவாக்கினாலும் எத்தனை காலம் வாழ்றோம்? ஆக மாடு ஆடு இதை போல உணர்வுகள் அந்த நுரையீரலில் செலுத்தப்படும் போது அதை விஷத்தை ஏற்றுக்கொண்டது, அது உணர்வின் தன்மை சேர்க்கப்படும் விஷத்தின் வலுவை கொண்டு இந்த அணுக்கள் மாற்றும் போது தைரியமாக தான் இருக்கும். அடுத்து இந்த மனிதனுக்கு எந்த குணம் வரும்? மிருக குணம் தான் வரும். இதே போல மற்ற உணர்வின் செல்லுகளை மாற்றி மாற்றி இன்று மனிதனை உருவாக்க முடியும். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு வாழ முடியும். அதுல வரக்கூடிய இவ்வளவு தூரம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்தாலும் இவன் மக்கள் மேலே பாசம் இல்லாம இருக்க முடியுமா? வாலிபனா செல்லலாம், ரோட்ல போகும்போது ஆக்சிடென்ட பாக்குறான், இன்னைக்கு டிவியிலேயே பாக்குறான், அதை நேரடியாக காண்கிறான். அதிர்ச்சி என்ற உணர்வு நுகர்ந்த பின், ஏனென்றால் அது செய்தி கேட்ட பின் எப்படி எந்த ஸ்டேஷனை வைக்கிறோமோ அந்த ஸ்டேஷன் வழிதான் காட்டில் இருப்பதை கவர்ந்து டிவி பாடுகின்றது. நாம் எந்த உணர்வை பதிவு செய்கிறோமோ கண்ணே நம்மளுக்கு காட்டினான். இந்த உணர்வை பதிவான பின் பதிவான பின் அதே உணர்வை நுகரச் செய்கின்றது. அதிர்ச்சி என்ற உணர்வை உடலிலே பரவ செய்யணும். இங்க ஒரு பக்கம் வளர்த்தான், ஒரு பக்கம் வளர்கின்றது. எது மற்றொன்றின் நிலையில் வாழ்க்கையில் இப்படி போராடிட்டார். அப்புறம் அந்த ஆயிரத்தி ஐநூறு போராடி இப்படி இன்ஜெக்ஷன் போட்டு வந்தா காலத்தை தள்ளலாம். இந்த வாலிபம் பிறக்க இளமை குழந்தைகள் மடிந்த மடிந்த மூளையிலிருந்து திசுக்களை எடுக்கிறான். இவன் உடலை சேர்த்துன்னு முதுமை இளமை ஆகின்றது. இது விஞ்ஞானம் கண்டது. எத்தனை காலம் வாழ்றோம்? இந்த உடலுக்கு பின் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் பின் எப்படி இந்த உடலை விட்டு போய்தான் ஆக வேண்டும்.